கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்க மாதத்தின் மூன்றாவது நாளாகிய இன்று அன்னை மரியாள் மீட்பருடைய தாய் என்கின்ற சிந்தனையோடு நாம் இன்றைய நாளிலே கடந்து செல்லுவோம். கடவுள் இந்த உலகத்தை படைத்தார், அதுவும் தன் வார்த்தையினால் படைத்தார் என்பதை நாம் அறிகிறோம். தன்னுடைய ஒரே ஒரு வார்த்தையினால் இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உயிருள்ள உயிரற்ற பொருட்களையும் படைத்து அதிலே ஒரு நிறைவையும் மகிழ்ச்சியையும் கண்டார். படைத்த அனைத்து பொருட்களையும் ஆண்டு அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக தன் சாயலாக மனிதனை உருவாக்கினார் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்க கேட்கின்றோம். இவ்வாறு இந்த மனிதனை உருவாக்கியது வார்த்தையினால் அல்ல, தன் அன்பின் கரத்தினால் மனிதனை உருவாக்கியதையும் தன் சாயலாக உருவாக்கியதையும் தன் உயிர் மூச்சை மனிதனுக்கு கொடுத்ததையும் நாம் வேதத்திலே வாசிக்க கேட்கின்றோம். இவ்வாறு இறைவன் படைத்த படைப்புகளிலே தலை சிறந்த படைப்பாக மனிதனை படைத்து அதில் நிறைவையும் மகிழ்ச்சியையும் கண்ட இறைவனுக்கு அந்த மகிழ்ச்சி வெகுதா நாட்கள் கடந்து செல்லவில்லை. காரணம், சாத்தானின் மாய வார்த்தைகளினால், கவர்ச்சியான வார்த்தைகளினால் ஆதாம் ஏவாள் பாவத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அவர்கள் பாவ இருளில் விழுந்தார்கள். இருளின் ஆட்சி செய்யக்கூடிய உலகத்திற்கு அவர்கள் கடந்து சென்று விட்டார்கள். எனவே இருள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த இருளின் உலகத்திற்கு சென்ற மக்களை, மனிதனை மீட்க வேண்டும் என்பதற்காக தந்தை கடவுள் எடுத்த ஒரு அற்புதமான முடிவுதான் தன் மகனை இந்த உலகிற்கு அனுப்ப வேண்டும். தன் மகனை இந்த உலகிற்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக தந்தை கடவுள் அன்று அன்னை மரியாளுடைய பிறப்பினுடைய அந்த செய்தியினை வாக்குறுதியாக கொடுக்கிறார். உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம் என்று. எனவே கடவுளே இந்த உலகிற்கு மனிதனாக பிறக்க வேண்டும். அவர் இந்த மண்ணுலகில் இருக்கின்ற நம் பாவங்களை மீட்கக்கூடிய மீட்பராக இருக்கிறார். அந்த மீட்பரை பெற்றெடுக்கக்கூடிய தகுதியை அன்னை மரியாளுக்கு இறைவன் கொடுக்கிறார். எனவேதான் அன்னை மரியாள் மீட்பருடைய தாயாக கருதப்படுகிறாள்.
மத்தேயு எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 21வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார். பவுலடிகளார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலும் இவ்வாறு நாம் வாசிக்க கேட்கின்றோம். தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் அனுப்பினார் என்று கூட பவுலடிகளார் எழுதிய திருமுகம் கலாத்தியர்கள் திருமுகத்திலே வாசிக்க கேட்கின்றோம். 4ஆம் அதிகாரம் 4 முதல் 5 முடிய இறை வசனங்கள். இவ்வாறு இந்த மண்ணுலகில் மீட்பரை பெற்றெடுக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கும் எனக்கும் மீட்பை தருவதற்காக அன்னை மரியாளை இறைவன் தேர்ந்தெடுத்து, அந்த தேர்ந்தெடுத்துதல் வழியாக அன்னை மரியாள் மீட்பரின் தாயாக காணப்படுகிறாள். அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்கின்ற பொழுது கூட லூக்கா எழுதிய நற்செய்தி 1ஆம் அதிகாரம் இந்த இறைவாசனம் 43 இவ்வாறு சொல்லுகிறது. எலிசபெத் அம்மாள் மகிழ்ச்சியிலே தன் வயிற்றிலுள்ள குழந்தை பேருவகையால் துள்ளிற்று என்று சொன்ன பொழுது, அதோடு இணைந்து எலிசபெத் அம்மாள் சொல்லுகின்ற வார்த்தை, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? ஆக மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே, ஏனெனில் அவர் தம் மக்களுடைய பாவங்களை மீட்பதற்காக, பாவங்களிலிருந்து மீட்பதற்காக மனிதனை பிறக்க வைத்தார் என்று சொல்லுவதும், லூக்கா எழுதிய நற்செய்தியிலே எலிசபெத் அம்மாள் சொல்லுகின்ற வார்த்தை, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று சொல்லுவதும், எல்லாவற்றுக்கும் மேலாக அன்னை மரியாளே தன்னை இவ்வாறு சொல்லுகிறார். லூக்கா எழுதிய நற்செய்தி 1ஆம் அதிகாரம் இறைவசனம் 47 இவ்வாறு உங்களுக்கு சொல்லுகிறது. ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கிறது என்று அன்னை மரியாள் கூட தன் மீட்பனுடைய அந்த வருகையை பற்றியும் அந்த மீட்பரை சுமக்கக்கூடிய தகுதியை பெற்றிருப்பதை பற்றியும் அன்னை மரியாள் சொல்லுகிறாள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக தன் மகனை இந்த மண்ணுலகிற்கு அனுப்ப திருவுளமான இறைவன் ஒரு அற்புதமாக ஜென்ம பாவமில்லாமல் இருக்கக்கூடிய பெண்ணை சுவக்கின் அன்னாள் இந்த தம்பதியருக்கு மகளாக பிறக்க செய்வதும், இறைவனிடமிருந்து வருகின்ற கபிரியேல் தூதர் சுவைக்கினுக்கும் அன்னாளுக்கும் அதே செய்தியை கொடுப்பதையும், அந்த கபிரியேல் தூதர் தான் அன்னை மரியாளை சந்தித்து உம்மிடம் பிறக்கப் போக குழந்தை தூயது என்று சொல்லுவதையும், அந்த குழந்தையை சுமந்து உங்களுக்கும் எனக்கும் மீட்பரை கொடுத்தவள் இந்த அன்னை மரியாள். எனவேதான் அன்னை மரியாள் மீட்பருடைய தாய் என்று சொல்லப்படுகிறது.
ஆக இந்த குழந்தையை, இந்த மீட்பரை வெறுமனே பெற்று கொடுத்து விட்டு மட்டும் அன்னை மரியாள் இருந்து விட்டாளா? இல்லை. இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று எப்பொழுது அன்னை மரியாள் கப்ரியேல் தூதர் வழியாக தந்தை கடவுளிடம் வாக்குறுதி கொடுத்தாளோ அந்த நிமிடம் முதல் இந்த மண்ணகத்திலிருந்து உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளுகின்ற வரையில் தன் மகன் இயேசுவோடு இணைந்து அன்னை மரியாள் மீட்பரின் தாய் என்ற அந்த நிலைமையை உணர்ந்தவளாக தன் மகனோடு அவள் உழைத்த உழைப்பினை நாம் பார்க்கின்ற பொழுது அது சொல்லொன்னா வேதனையாகத்தான் காணப்படுகிறது. மீட்பு என்பது வெறும் வார்த்தையோடு நின்று விடாது, மாறாக அந்த வார்த்தை வாழ்வாக்க மாற்ற வேண்டும், செயலாக்கம் கொடுக்க வேண்டும். அதைத்தான் அன்னை மரியாள் தன் வாழ்நாள் முழுவதுமாக மீட்பரின் தாய் என்று ஒரே ஒரு ஒற்றை சொல்லோடு நின்று விடாமல், அந்த பெயரை மட்டும் தாங்கி கொண்டு நின்று விடாமல் அதை வாழ்வாக செயலாக மாற்றி காட்டினாள் அன்னை மரியாள். இயேசுவினுடைய பிறப்பின் பொழுது அவள் அனுபவித்த வேதனை, இயேசுவை ஏரோது மன்னனிடமிருந்து பாதுகாக்க அவள் அனுபவித்த வேதனை, 12 வயதிலே தேவாலயத்திலே காணாமல் போன பொழுது அவள் அனுபவித்த வேதனை, அதன் பிறகு தன்னுடைய பணி இயேசுனுடைய பணி வாழ்விலே அவரை சுற்றி இருக்கின்றவர்கள் அவரை ஏளனமாக பேசுகின்ற பொழுதும் தவறாக சொல்லுகின்ற பொழுதும் அன்னை மரியாள் மனதிலே சுமந்த வேதனை, இவை எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இயேசுவை காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த தருணத்திலிருந்து கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகின்ற நிலைமை, அந்த ஒவ்வொரு நொடி பொழுதுகளிலும் மீட்பரோடு இணைந்து மீட்பரின் தாய் எந்த அளவிற்கு தன்னை ஈடுபடுத்தி கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு தன்னை அன்னை மரியாள் ஈடுபடுத்தி காட்டியிருக்கிறாள். தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடமை, அந்த தகுதி, இவை அனைத்தையும் நான் எப்படி செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து அன்னை மரியாள் மீட்பரோடு இணைந்து நம் அனைவருடைய மீட்பிற்காக உழைத்திருக்கிறாள். இதுதான் இந்த அன்னை மரியாள் மீட்பரின் தாய் என்ற தகுதியை பெற்றதினால் அதில் அவள் எடுத்த முயற்சிகள், அவள் எடுத்த ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நம் புருவங்கள் உயர்த்தி பார்க்க செய்கின்றது, ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, தந்தை கடவுள் அன்னை மரியாளை இந்த மண்ணுலகிற்கு அனுப்பி தன் மகனை பெற்றெடுத்து நம் அனைவருடைய மீட்பிற்காக இயேசுவை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த தகுதி அன்னை மரியாள் பெற்றுவிட்டாள். ஆக இப்படிப்பட்ட தகுதியை பெற்றிருக்கின்ற மீட்பரை பெற்றெடுத்திருக்கின்ற ஜென்ம பாவமில்லாமல் இந்த மண்ணுலகிலே உற்பவித்த இந்த தாய் மரியாள் இயேசுவை மட்டும் பெற்றெடுத்தாளா என்று பார்த்தோம் என்றால் ஒரு பொழுதும் இல்லை. இந்த மண்ணுலகில் இயேசுவின் திருப்பெயரால் இயேசு எனது மீட்பர் என்று யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே இந்த அன்னை மரியாள் தாயாக காணப்படுகிறாள். இயேசுவின் தாய் நம்முடைய தாய். இயேசுவோடு எந்த அளவிற்கு துன்பத் தருணங்களில் துணை நின்றாலோ அதே போல இந்த அன்னை மரியாள் நம்முடைய துன்பத் தருணங்களில் நமக்கு துணையாக இருப்பாள். இயேசுவை எந்த அளவிற்கு 12 வயதில் காணாமல் போகின்ற பொழுது இயேசுவை கண்டித்தாலோ அதே போல நாம் தவறுகள் செய்தால் கூட நம்மை கண்டிப்பதற்கு அவளுக்கு முழு உரிமை இருக்கிறது. இதில் மனதிற்கு வருத்தமான நிகழ்வு என்னவென்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எந்த அளவிற்கு தன் தாயோடு இணைந்து தன்னுடைய நாட்களை கடந்து வந்தாரோ அதுபோல நாம் இந்த அன்பு நிறைந்த மீட்பரை பெற்றெடுத்த தாயிடம் நம்மை இணைத்து கொள்ள நாம் தயங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த தாயோடு கரம் பிடித்து நடக்க நாம் தயக்கத்தோடு இருக்கின்றோம். இந்த தாயினுடைய இனிய முகத்தை பார்க்க நாம் தவறி விடுகின்றோம். இந்த தாயினுடைய அரவணைப்பிலே வாழ நாம் மறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தாய் காட்டுகின்ற பாதையை நாம் ஏற்றுக்கொள்ள தயங்கி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அன்று ஏவாள் இருள் ஆட்சி செய்யக்கூடிய உலகத்திற்கு நம்மை அழைத்துச் சென்றால், இந்த மீட்பரின் தாய் மீட்பின் வெளிச்சத்திற்கு உலகிற்கு அழைத்துச் செல்ல நம் அழைப்பு கொடுக்கிறாள். இந்த மண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அனைவருமே மீட்பின் வெளிச்சத்தை, மீட்பின் உலகத்தை அனுபவிக்க மறந்து இருள் ஆட்சி செய்யக்கூடிய தவறுகள் நிறைந்த உலகத்தையே நம்பி நம்பி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்று பாம்பினுடைய தந்திரமான வார்த்தைகளினால் நம் முதல் தாய் ஏமாந்தாள். இன்று இந்த அலங்கரிக்கப்பட்ட உலகத்தினுடைய வார்த்தைகளை நம்பி, மாய வார்த்தைகளை நம்பி, மாய கவர்ச்சிகளை நம்பி இன்னும் நாம் ஏமாந்துதான் போய் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை அன்று ஏவாளுக்கு அறிவுரை சொல்லவோ குற்றங்கள் எது என்று சொல்லிக் கொடுப்பதற்கோ ஆள் இல்லாமல் போயிருக்கின்றது. ஆனால் இன்று நம் பெற்றோர்கள், நம் உடன்பிறப்புகள், நம் நண்பர்கள், திருச்சபை, குருக்கள், கன்னியர்கள், ஆசான்கள், எத்தனையோ நல்லவர்கள் உங்களுக்கும் எனக்கும் இருந்தும் இந்த மீட்பரின் பாதையிலும் இந்த மீட்பர் தாயினுடைய அரவணைப்பிலும் வாழ்வதற்கு நாம் தகுதியற்றவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உதரத்தில் தாங்கினாள் அன்னை மரியாள். ஆனால் உங்களையும் என்னையும் தன் வியாகுல தாயாக தன் இதயத்தில் சுமந்தாள் இயேசுவினுடைய மரணத்தின் வழியாக. ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது அதில் படுகின்ற வேதனை சொல்லொண்ணா வேதனை. அந்த வேதனையின் மத்தியிலே தான் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாள். ஆனால் அன்னை மரியாள் தன் மகனுடைய மரணத்தை பார்த்து அந்த மரணத்தின் வேதனையிலே உங்களையும் என்னையும் பெற்றெடுத்திருக்கிறாள். இதைவிட ஒரு பாக்கியம் இந்த மண்ணுலகிலே உங்களுக்கும் எனக்கும் கிடைத்து விடாது. எனவே இயேசு எந்த அளவிற்கு அன்னை மரியாளோடு இணைந்து நம் அனைவருக்கும் மீட்பின் செய்தியை கொடுத்தாரோ, அதேபோல நாமும் இந்த அன்னை மரியாளோடு இணைந்து நம்முடைய மீட்பையும் நாம் தேடிக்கொள்ளுவோம். பிறருக்கும் அந்த மீட்பின் செய்தி எடுத்துச் செல்லுவோம். அப்பொழுது நாம் இந்த தாயின் பிள்ளைகள் என்பதிலே பெருமை கொள்ளுவோம். இந்த சிந்தனைகளோடு இந்த மூன்றாவது நாள் பயணிப்போம். இறையாசீர் என்றும் உங்களோடு.
வாழ்க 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 மரியே.